எடுத்து வச்ச வீடியோவை அப்லோட் பண்ணுற சீரீஸில் இன்றைக்கி நம்ம ஊரில் இருக்கும்போது பருப்பு உருண்டை குழம்பு செஞ்ச வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சூப்பராக இருந்த பருப்பு உருண்டை குழம்புக்கு ரெசிபி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உருண்டைக்கு தேவையான பருப்பு ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவு துவரம் பருப்பு நல்லா கழுவிடுங்க. நான் கழுவாமையே மிளகா சோம்பெல்லாம் போட்டு தண்ணியை ஊற்றி திரும்பி அதெல்லாம் பிரித்து எடுத்து கழுவி ஊற போட்டேன். நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. பருப்பை நல்லா கழுவிட்டு அது கூட நாலு காஞ்ச மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்தி அது தனியாக ஊறட்டும். இந்த குழம்புக்கு தேவையான ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். புளியை எப்பயுமே கழுவிட்டு ஊற வைங்க. அதில் சின்ன சின்ன இந்த ஓடு மண்ணெல்லாம் இருந்தாலும் போயிடும். இந்த குழம்புக்கு அதிகப்படியான புளி தேவைப்படாது. அதனால் அளவான புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். வடச்சட்டியில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துங்க, ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி தாளிச்சிட்டு இந்த குழம்போட ஹைலைட்டே இந்த பூண்டு தாங்க. நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துனாலும் சரி, இல்லை தட்டி சேர்த்துனீங்கனாலும் சரி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நான் பொடியாக தான் நறுக்கி சேர்த்திருந்தேன். நான் ஒரு பதினஞ்சு பல்லு மீடியம் சைஸ் பூண்டு வந்து நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்திட்டு ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் சேர்த்தியாச்சு. நல்லா வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வணங்கட்டும். பூண்டு கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் வெங்காயம் சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா வணங்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்திக்கலாம். அப்புறம் கடைசியில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அதை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லாவே கலர் மாறினதுக்கப்புறமா நல்லா பழமாக மூணுலேருந்து நாலு தக்காளி, நீங்கள் சைஸை பொறுத்து அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. தக்காளி நான் வந்து மீடியமாக இருந்தனால நாலு தக்காளி நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்தியாச்சு. தக்காளி சேர்த்தி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மசாலாவை சேர்த்துனா போதும். மசாலா இதுக்கு வந்து நம்ம நார்மல் மசாலா தான். ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற போட்ட புளியையும் கரைச்சி ஊற்றியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம உருண்டைக்கு தேவையானதை அரைச்சி அது கூட வந்து வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்தி பிசைஞ்சு நம்ம அதை தனியாக வேக வைக்க போகிறோம். அந்த பருப்பு உருண்டை குழம்பை நம்ம பருப்பை உருண்டை வந்து நம்ம ரெடி பண்ண போகலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. புளியையும் தண்ணியும் சேர்த்தி ஒரு பக்கம் கொதியும் வந்துருச்சு. கொஞ்சம் வந்து மீடியம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உருண்டைக்கு வந்து நீங்கள் எப்போ அரைக்கும் போதும் கொரகொரப்பாகவே அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா உருண்டை வந்து கொலக்கட்டையாட்டம் ஆயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டு அது கூட வந்து நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உருண்டைக்கு தேவையான உப்பு அதில் சேர்த்திருங்க. ஏன்னா குழம்புக்கு தனியாக உப்பு சேர்த்தியாச்சு. இல்லை குழம்புல ஜாஸ்தி இருந்துச்சுன்னா நீங்கள் உருண்டையில் உப்பு போடாதீங்க. உப்பு வந்து நம்ம இதுலேயும் இதுலேயும் மீடியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்க மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். உருண்டையை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இட்லி சட்டியில் வேக வச்சு எடுத்துருங்க. நீங்கள் நார்மல் இட்லி சட்டியாக இருந்தால் துணி போட்டே வேக வைங்க. இந்த மாதிரி ஸ்டீமிங் இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு வைங்க, ஏன்னா ஒட்டாமல் இருக்கும். உருண்டையை உருட்டி வச்சு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம குழம்புல சேர்த்திக்கலாம். நான் இந்த ரெசிபி வந்து செஃப் வெங்கடேஷ் சார் பட்டோட வெங்கடேஷ் பட் சாரோட ரெசிபி தான். கண்டிப்பாக பருப்பு உருண்டை குழம்பு இதாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நம்ம வந்து யாராச்சும் சொல்லி அது ரொம்ப பிடிச்சிருச்சுனாலும் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிடுவோம். அப்படி இல்லை ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னா யூடியூப்பில் ஒரு நாலஞ்சு வீடியோ பார்த்து எது நமக்கு பிடிச்சிருக்கோ அதையும் செஞ்சுருக்கேன். இல்லை எல்லாத்தையும் சேர்ந்து கலந்தடிச்சதும் உண்டு. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம சாரோடது தான். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குழம்போட டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அவ்வளோதாங்க, வேக வச்ச உருண்டையெல்லாம் சேர்த்திட்டு இப்போ லாஸ்ட்டாக வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலோட ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்தியாச்சு. குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப தண்ணியாக வேண்டாம், நார்மலாக வந்து கிரேவி டைப்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ரொம்ப தண்ணி ஊற்றலாம் இல்லைங்க. தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. சுட சுட சாதத்தோடு எடுத்துக்கோங்க. அப்பளமோ இல்லைன்னா வத்தலோ தொட்டுக்கோங்க, அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.